அக்கா, இந்த சட்டையை அயன் பண்ணோம்.
என்னப்பா கொஞ்சம் போயிட்டு வா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வா.
அக்கா, என்ன பண்ண போறீங்க? அப்படியே எடுத்து அயன் பண்ண போறீங்க, இதுக்கு எதுக்கு ஹாஃப் அன் ஹவர்லாம்?
தம்பி அது தூக்கி பாரு தம்பி, அதோட வெயிட்டு வலி, அதை கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி, இவ்வளோ சொல்றீங்க, உங்களோட தொழில் அதில் இருக்க கஷ்டத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் காமாட்சி. நான் வந்து சின்ன வயசுலேருந்து அயன் பண்ணின்னு இருக்கேன். நான் இதை வந்து நாங்கள் பூர்வீகமாக பண்ணுறோம். நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி 25 வயசு ஆகுது. நான் வந்து 40 வயசுல 10 வயசுலேருந்து இப்போ எனக்கு 50 வயசு ஆகுது. 10 வயசுலேருந்து இந்த வேலை தான். வாஷிங்கு, அயனிங்கு, ட்ரைக்ளிங்கு எல்லாமே நான் பண்ணுறேன். ஃபாஸ்ட்டாக அயன் பண்ணால் என்ன ஆகும்னா கையை வலிக்கும், கவுத்து வலிக்கும், முதுகு வலிக்கும், கால் வலிக்கும். ஒரு 2 செகண்டு நம்ம உக்காந்து உக்காந்து பண்ணால் அந்த வலி தெரியாது. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக துணி கேட்குறவங்களுக்கு நாங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணி கொடுப்போம். ஏன்னா பாவம் அவங்க அயன் பண்ணி நம்ம கொடுத்தா தானே அவங்க ஆஃபீஸுக்கு போவாங்க, நீட்டாக போகணுன்னுட்டு. அதனால் அவங்களுக்கு நாங்கள் நீட்டாக அயன் பண்ணி கொடுப்போம். இது வந்து ஒரு 6 கிலோ வெயிட் இருக்கும். அது வந்து நாங்கள் வந்து டெய்லி தூக்கி அயன் பண்ணிவிட்டு தூக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் எங்கள் வயிற்று பொழப்புக்கு நாங்கள் பண்ணி தான் ஆகணும். எங்கள் குழந்தை குட்டிங்களெல்லாம் படிக்க வைக்கணும், எடுக்கணும். இதில் நாங்கள் வருமானம் சம்பாரிச்சாதான் நாங்கள் வந்து பசங்களை காப்பாற்ற முடியும். நாங்கள் வந்து கஷ்டம்னு சொல்லி உக்காந்தா எங்கள் குழந்தைங்களை யாரை படிக்க வைக்கிறது? இதை பார்த்தா தான் அதில் நாங்கள் பார்க்க முடியும்.
அக்கா, வெளியிலேருந்து பார்க்கும்போது இது ரொம்ப ஈஸியாக தெரியுது, ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அண்டு இதை நான் ஒரு வாட்டி பண்ணி பார்க்கட்டுமா?
உன்னால் முடியுமா?
நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா?
ட்ரை பண்ணலாமா?
ஓட்டெல்லாம் விழாதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அக்கா, நீங்கள் சொல்லும் போது கூட எனக்கு அந்த வலி புரியல. இப்போ இதை தூக்கி தூக்கி 4 வாட்டி வைக்கிறதுக்கும் போது நிஜமாவே கழுத்து நரம்புல இருந்து ஷோல்டர் இருக்கும் வலிக்குது.
ஓகேவா? எப்படி வேர்வை நிறைய வந்துடுச்சா, கம்மியாக வந்துடுச்சா?
அப்பா,
எங்கள் வேர்வைக்கு வலு உண்டா, உங்கள் வேர்வைக்கு வலு உண்டா?
ஒரு சட்டைக்கே புரியுதுக்கா. அதாவது
வேர்வை சிந்தி நாங்கள் உழைக்கிறோம்.
ஒரு சட்டைக்கே எப்படின்னா தினந்தோறும் நீங்க ஒவ்வொரு சட்டையும் பண்ணும்போது நிஜமாவே ரொம்ப கஷ்டமான வேலை.